இந்த ஒரு குழம்பு போதுங்க, ஒரு நாளே வச்சு ஓட்டிடலாம். இந்த கொங்கு ஸ்டைல் தக்காளி செலவு குழம்பு பண்ணலாமா? கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு அஞ்சு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு உப்பு, வர கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா சோறாக வணக்கிக்கோங்க. நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வணக்கிட்டு கொஞ்சமாக தேங்காவும் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு வரும். ஸோ அதனால் நான் தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இன்னொரு கடாயில் சீரகம், சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, மிளகு, கடலைப்பருப்பு, ஸோ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இதையும் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை அரைச்சி வச்சு இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா கம கமன்னு தக்காளி செலவு குழம்பு ரெடி. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணால்.